அன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. உங்கள் செய்தி வந்து எல்லா செய்தித்தாளும் இருக்குது. மறுநாள் செய்தி பத்திரிக்கை வந்திருக்கு. எல்லா பத்திரிகையிலும் அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க, 3 மாதம் கிடையாதுன்னு சொல்லி. அந்த 3 மாதம் பண்ண பிறகு நாங்கள் எல்லாரும் உடனே நாங்கள் திருப்பி போராட்டத்தை ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சு அமைச்சர் எங்களை கூப்பிட்டு பேசுகிறாரு. அமைச்சர் பேசும் பொழுது கமிஷனர்கிட்ட பேசுகிறாங்க. நான் வந்து அமைச்சர்கிட்ட இருந்து சென்னையிலேருந்து உங்களுக்கு அப்ரூவல் வாங்கி தர்றது கமிஷனர் ஓகே பண்ணுறாங்க. நாங்கள் எங்களுடைய பிரச்சனையை வந்து வலுவெடுக்கிறோம், நீங்கள் பேச்சுவார்த்தை 288 தீர்மானம் நடைபெற்றதா இல்லையா நீங்கள் சொல்லுங்க.
சரி, இதை நான் வந்து
இல்லை, நான் கேட்குற கேள்வி 288 கவுன்சில் 27 கவுன்சில் தீர்மானம் போட்டாங்க.
அமலுக்கு வரல.
அமல் ஏன் வரல?
ஒரு ஆள் பேசுனா பதில் சொல்லுவாங்க. யாராவது ஒரு ஆள் எல்லாரும் பேசுனீங்கன்னா
ஒவ்வொருத்தரை கேளுங்க, ஒவ்வொருத்தரை கருத்தை தான் சொல்லுங்க.
நிறைவேற்ற சொல்றோம்.
கருத்தை தான் சொல்லுதான் நான்.
நாங்கள் எங்களுடைய கோரிக்கை வந்து
கருத்தை ஃபுல்லாக சொல்லுங்க. அப்படி கிடையாது மேடம்.
4 வருஷம் ஆயிடுச்சு.
இருங்க இருங்க இருங்க, ஒருத்தரை பேசட்டும். இல்ல
முடியாது சார்.
மேடம், நீங்க அனுப்பவே இல்லை, வேற எப்படி அனுப்புவீங்க?
எங்கிட்ட மேடம் இல்ல, என் பையில நல்லா கேட்டுக்கிடுவேன். 100 ரூபா தான் இருக்கு, 100 ரூபா தான் தர முடியும்.
துரைசிங்கண்ணே, அமைச்சர் சொன்னதை சொல்லிடுங்க.
நீ 200 ரூபா தந்துரு, திருப்பி உனக்கு தரேங்கிறது திருப்பியும் வராது, பண்ணவும் முடியாது.
அமைச்சர் இப்ப சொன்னாங்கல்ல, உங்களோட இது என்னன்னு சொல்லுங்க, அதை நான் நிறைவேற்றுறேன்.
அதனால அது வரைக்கும் நீங்க
இருக்கிற வரையும் வசூல் பண்ணதான் சார். அது வரைக்கும் நம்ம வாட்டர் சப்ளை கொடுக்கணும், நம்ம ரோடு வேலை இருக்கு இல்லையா?
திருச்செந்தூர் நகராட்சி அரசாணை 52க்கு உட்பட்டு வரி விதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அரசாணை 52க்கு மீறி 10 மடங்கு, 20, 30 மடங்கு, 40 மடங்கு என்று சட்ட விரோதமாக நகராட்சி சட்டத்தினுடைய தீர்மானத்துக்கு புறம்பாக வரி வசூல் செய்ததை அமைச்சர் அனிதாராசன் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அம்மையார் கனிமொழி அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினார்கள். இருந்தபோதும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களுடைய அனைத்து வணிகர் சங்கங்கள், அனைத்து சமூக நல அமைப்புகள் சார்பாக புகார் மனுக்கள் கொடுக்கப்பட்டது. இருந்தபோதிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் நாங்கள் இன்றைக்கு அனைத்து வணிகர் சங்க அமைப்புகளும் அனைத்து சமுதாய நல அமைப்புகளும் இணைந்து இன்றைக்கு திருச்செந்தூரில் முழு கடை அடைப்பை நடத்தி இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். இந்த நேரத்தில் அமைச்சர் நேரு அவர்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு நேரு அவர்கள் எங்களை சந்தித்து பேச அழைத்தார். அவருக்கு அதன் நிமித்தம் அதற்கு அவருக்கு மரியாதை கொடுக்கும் வகையில் அவரை சந்தித்து பேசினோம். நகராட்சி சட்டம் அந்த அரசாணை 52க்கு மீறி செயல்பட்ட அளவில் இருந்தால் அதை திருத்தி நடவடிக்கை எடுப்பதற்கு நான் உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதி கூறியுள்ளார். அந்த அடிப்படையில் இப்போ மண்டல இயக்குனர், நகராட்சியினுடைய மண்டல இயக்குனரை சந்தித்து அவரிடம் எங்களுடைய குறைகளை, இந்த சட்டத்துக்கு மீறிய நடவடிக்கைகளை, செயல்பாடுகளை குறித்து அவரிடம் பேசினோம்.
அவர் அதை ஒப்புக்கொண்டு தீர்மானம் 288ஐ நிறைவேற்றுவதற்கு நகராட்சி ஆணையத்திற்கு அனுப்புவேன் என்று உறுதி கூறியுள்ளார். அதுவரையில் நாங்கள் கேட்டோம், சொத்து வரி அந்த வசூலை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வைத்தோம். ஆனால் அவர்கள் அது சட்டத்திற்கு இடமில்லை, நான் சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிறேன் என்று சொன்னார்கள். எங்களுடைய கோரிக்கை இதுதான், 288வது தீர்மானத்தை செயல்படுத்த வேண்டும். அதுவரைக்கு இப்போது வரி வசூல் செய்யக்கூடிய இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும், வரி வசூலை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தாத பட்சத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 7, ஜூலை 7 கும்பாபிஷேகம் அன்று ஒட்டுமொத்த கடையடைப்பை மீண்டும் நடத்துவோம் என்று நாங்கள் தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.